ஒட்டன்சத்திரத்தில் அனைத்திந்திய அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பேருந்து நிலையம் முன்பு அனைத்திந்திய அதிமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலியொட்டி நடந்த நிகழ்ச்சிக்கு ஒட்டன்சத்திரம் நகர செயலாளர் நடராஜன் தலைமையேற்றார். மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பாலசுப்பிரமணியன், மாவட்ட பொருளாளர் பழனிவேல், தொப்பம்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் அப்பன் என்ற கருப்புசாமி, மேற்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் உதயம் ராமசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைத்திந்திய அதிமுக ஒட்டன்சத்திரம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும் அம்பிளிக்கை ஊராட்சி மன்ற தலைவருமான என்பி நடராஜன் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மீனவரணி மாவட்ட செயலாளர் மனோகரன், இளைஞரணி மாவட்ட துணைச் செயலாளர் ரா. தவமணி, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சுப்பிரமணி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் சிரா பாலா, மாவட்ட பொருளாளர் செல்வன், இளைஞர் இளம்பெண்கள் பாசறை ஒன்றிய செயலாளர் வக்கீல் தமிழ்வாணன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வீரமணிகண்டன், மீனவரணி மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்று ஜெயலலிதா உருவப்படத்துக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.